அப்படியே ஒரு பீஸ் எடுத்து, சரியா, ஒரு பீஸ் எடுத்து. அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, எங்கே வெளியில் வந்தேங்க. வெளியில் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெயில், சரியான வெயில். ஸோ அப்படியே வந்துட்டு இருந்தேன், அப்படியே வந்துட்டு இருந்தேன். அப்படியே நிப்பாட்டினேங்க. எதை என்ன சாப்பிட்லாம்னு சொல்லி நிப்பாட்டினேன். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தர்பூஸ் கடை இருந்ததுங்க. தர்பூஸ் கடை கிட்ட நிப்பாட்டினேன். பார்த்தீங்களா, சரியாக போட்டு அடுக்கி வச்சுருக்காருங்க. சரின்னு சொல்லி அப்படியே தர்பூசணி ஒரு பீஸ் ஒரு பீஸ் கொடுக்க சொல்லி வாங்கி கட் பண்ணி அப்படியே வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேங்க. சரியான வெயில், செம்ம போடு போடுது வெயில். நீங்களும் யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க இந்த பக்கம், சரிங்களா? யாராவது இது மாதிரி வெயிலில் டூ வீலரில் பயணிக்கும் போது கண்டிப்பாக சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், யாரோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூழும் சேல் பண்ணுறாருங்க கூடவே. சைட் டிஷ்ஷாக வந்து கூழும் சேல் பண்ணுறாரு. ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்காரு. நம்ம கேட்டோம்னா கட் பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லாயிருக்கு. சரிங்களா? பாருங்கள், வாங்கி வச்சுருக்கேன் நான். கலர் செம்ம கலர் இருக்குதுங்க, ரெட்டு பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. அதே மாதிரி வெயில் காலத்துக்கு அற்புதமான ஒரு பொருளுங்க அது. வாங்க அப்படியே ஒரு பீஸ் எடுத்து பார்ப்போம் வாங்க. உருகி பார்த்தீங்களா, சரியாக இருக்குதுங்க. அப்படியே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க, இந்த பீஸ் சாப்பிடலாம் வாங்க. அருமையாக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. ஆ, செம்மையாக இருக்குதுங்க, செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலாக இருக்குதுங்க. வேறு லெவல், வேறு லெவல். வெயிலுக்கு அற்புதமாக செம்மையாக இருக்குதுங்க. எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகமே அடங்கலை. இதில் ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டா போதுங்க. இந்த மாதிரி நல்லா அற்புதமான ஒரு மிளகு தூளை தூவி லைட்டாக மேலே பர பர பரன்னு அழகாக சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதுவும் இந்த மாதிரி வெயிலுக்கு செம்மையாக இருக்குதுங்க. வாங்க பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரவங்களுக்கு அவர் கூழும் சேல் பண்ணுறாரு பக்கத்தில் பாருங்கள். அவரும் வர்றாரு, பைக் நிப்பாட்டு வந்து அவர் கூழ் குடிக்கிறதுக்காக வர்றாருங்க. ஆமாம், கூழ் சாப்பிட வந்திருக்காரு அவர். எல்லாம் வரவங்களாம் ஒரு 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 பழம் வேணுன்னா பழம் வாங்கி, கூழ் வேணுன்னா கூழ் வாங்கி சாப்பிட்றாங்க. அற்புதமாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்கள், நான் ரெண்டாவது பீஸ் வாங்கியிருக்கேன். ஓகே நண்பர்களே, பழம் சாப்பிட்டாச்சு. ஸோ மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நண்பன் nine five six bye see you.